லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துருந்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வெந்தயம் போட்டிருந்தோம். அது ஒரு வாரம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்கிறதுக்காக இந்த வீடியோ. ஒரு வாரம் கழித்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நம்ம அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே பண்ணணும். தண்ணி ஊற்றுறதுலேருந்து எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கேற்ற ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இனி இன்னொரு 2 வாரம் போனால் நம்ம அதை யூஸ் பண்ணுற அளவுக்கு கூட வளர்ந்துடும். நம்ம அதையும் காட்டலான் இருக்கோம். பக்கத்துலேயே வெங்காய நாற்றையும் நம்ம போட்டுட்டோம். அதாவது ஆல்ரெடி வளர்ந்துருக்கு வெங்காய நாற்றுங்க. இந்த சைடில் நாங்கள் வச்சுருந்தோம். நீங்கள் எங்களோட வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வெங்காய நாற்றை நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இதாகிருக்கு. அந்த நாற்று பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் அதாவது காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம எடுப்போம் வெங்காயத்தை. அப்போ வந்து நம்மளுக்கு வெங்காயம் வந்து நல்லா ஒரு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி வைக்கிற அளவுக்கு, அதாவது ஒரு மந்த் ஃபுல்லாக யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு நட்டு வச்சாலே. பாருங்கள், இந்த சைடு இப்போ வெங்காயம் லாஸ்ட் டைம் வச்ச வெங்காயம் நல்லா க்ரோத்தாக இருந்துச்சு. அதே வெங்காயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு மறுபடியும் அதையே நெட்டியிருக்கோம். இந்த சைடும் வெந்தயக்கீரைக்கும் பக்கத்துலேயே அதே மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அத்தா அந்த வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட கண்டினியூவாக தான் இதுவும் இருக்கும். நீங்கள் பாருங்கள், இதோட க்ரோத்தையும் போடுறேன். டூ வீக்ஸ் கழிச்சு அதை யூஸ் பண்ணுற லெவலுக்கு வந்துருச்சுனால இதுவும் எப்படி இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்தோம்னா நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் நம்ம மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும், அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கணும், நம்ம ஏதாவது ஒன்று வீட்டிலேருந்து செஞ்சுருக்கோமேங்கிற ஒரு திருப்தி இருக்கணும்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ரொம்ப பெரிய இடம்லாம் தேவையில்லை, கொஞ்சம் சின்ன இடமா இருந்தாலே போதும். எல்லாமே அவங்களும் சொல்லியிருப்பாங்க அந்த வீடியோவில். நான் உங்களுக்கு இந்த வீடியோ காட்டுறதுனால இதையெல்லாம் மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆல்ரெடி இது எப்படி செட் பண்ணாங்க என்னங்கிற டீட்டெயில் வீடியோஸ் எல்லாமே அதுலேயே இருக்கும். நீங்கள் மறக்காமல் அந்த வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எப்படி வைக்கணும் என்ன பண்ணணுங்கிறதெல்லாம். நேச்சுரலாக நம்ம வீட்டில் சின்ன சின்ன திங்ஸ் நம்ம மல்லி, புதினா வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுவோம்ல, அதெல்லாம் கூட சின்ன பேஸ்கெட்டில் நட்டு வச்சா கூட நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஒன் மந்த்லேயே நம்ம திரும்ப அதை யூஸ் பண்ணலாம். அது ஒரு 10 ரூபா கொடுத்து கடையில் வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியாவே விட்டுட்டு நம்ம இந்த மாதிரியும் கூட யூஸ் பண்ணி பார்க்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு நேச்சுரலாக கிடைக்கும், எந்த ஒரு மருந்தும் யூஸ் பண்ணாமல் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம பரவாயில்ல, நம்ம இந்த அளவுக்கு பண்ண முடியுமாங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறம் நம்ம இடம் வாங்கினாலும் கூட நம்ம சின்ன ஒரு இடம் அதுக்காகண்டியே விடுவோம்.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையாங்கிறது தான் அது மெயினான ஒரு கான்செப்ட்டு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணுங்கிறதுக்காண்டி தான் இதை போடுறது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி அதோட ரிசல்ட்டை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க, குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க.